ஹாய் ஹலோ வியூஃபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேடிபடியாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கப்பில் லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ஒரு ரூபாய் கூடியிருக்கு ஒரு கிலோ வெளியுடவுல ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் குடியிருக்கு தூயத்தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஒரு கிராமுக்கு அறுபத்தி ஆறுரூபா கூடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ஒரு சவரனுக்கு ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் குடியிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபா குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ஒரு சவரனுக்கு நானூறுரூபா குடியிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்து ஒரு கிராமுக்கு அறுபது ரூபா கூடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எண்பது ஒரு சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க